அந்த லாஸ்ட்ல இருந்து தண்ணி ஓட்டு சென்ட்ரு இங்கேயே ஸ்லோடாக தண்ணி நிற்கிதுன்னா அது லைட்டாக அமுத்தி விடணும், காலை மிதிச்சு விடணும்.
கருப்பு எங்க இருக்கு?
இப்போ மறுபடியும் என்ன பண்ண போகிறீங்க?
மறுபடியும் மட்டம் பண்ண போகிறோம்.
மட்டம் பண்ணி
மட்டமாக சமமாக மட்டம் பண்ணி சோளமோ மக்காச்சோளமோ எதில் ஏதோ ஊனி விட போகிறோம்.
இப்போ எங்கள் கையில் சூரியகாந்தி விதை இருக்கே.
அதையும் இப்போ ஊன போகிறோம். எல்லாம் ஊனி விட்டு தண்ணி மட்டமாக போட்டோம்னா தான் தண்ணி நிற்கும்.
ம்
தண்ணி மட்டமாக நிற்கும்.
ம்
தண்ணி மட்டமாக நின்றுச்சுன்னா வெள்ளம் மட்டமாக வரும். ஒரே பக்கம் போச்சுன்னா மேலே இருக்கிற தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி ஓடிடும். அந்த பக்கம்
மட்டமாக இல்லைன்னா?
தண்ணி ஒரே பக்கம் போய் கீழே மா மாறி ஓடிடும். ஒரு பக்கம் தண்ணி நிற்கும், ஒரு பக்கம் தண்ணி நிற்காமல் வெள்ளம் வந்து கம்மியாக வளரும்.
ஓ, ஒரு பக்கம் ஒரு மாதிரி வரும், ஒரு பக்கம் ஒரு மாதிரி வரும்.
ஒரு பக்கம் ஒரு மாதிரி இல்லை, தண்ணி நிற்க ஜாஸ்தியாக இருக்கிற பக்கம் செடி ஹைட்டாக வரும்.
ம்
தண்ணி கம்மியாக இருக்கிற பக்கம் கம்மியாக வரும், பழுப்படிச்சு வரும். சமமாக இருந்தால் ஒரே மாதிரி வரும். தண்ணி விட்டாச்சுன்னா மண் இறங்கிடும். அப்போ சமநிலைமை ஆயிரும், கரெக்டாக மட்டமாயிரும்.
ம்
மட்டம் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் வந்து நாம் இதில் மக்காச்சோளம், வெசோளம், கத்திரி நாற்று, தக்காளி நாற்று எல்லாம் நட போகிறோம்.
எப்படி மட்டமாக?
தண்ணி கொண்டு வந்து சம அளவு மட்டம் பண்ண போகிறோம்.
ஆ
எங்கே எங்கே மண் லூஸாக இருக்குது மண் இறங்கு.
ம்
அந்த மண்ணை வந்து சமமாக தண்ணி ஊற்றி மட்டம் பண்ணிட்டு தண்ணி இருட்டு மண்ணை மட்டம் பண்ணிட்டு அதுக்குள்ளே வந்து என்ன நாம் சோளம், மக்காசோளம், கத்திரி நாற்று, தக்காளி நாற்று, என்ன நாற்று வேணுமோ அதை போட்டு நம்ம இதெல்லாம் பண்ண போகிறோம்.
ம் ஓகே.
போதுமா?
ம்.
கீழ இருக்காங்க.
அப்படிங்கப்பா.
ரெடி ரெடி மாமா, ரெடி. தண்ணி வருது, தண்ணி வந்துருச்சு. அப்படியே இருங்க மாமா.